புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டிறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட பணிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனியல் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலை கை எரிபுரை மேனீரைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவளெங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அவளே அவர் தம கண்ணையும் ஆயினலாகையினார். இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவளேன் இனியொரு தெய்வம் உண்டாக மெய் தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே. பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தாலும் அது கைதவமோ அன்றி செய்தவமோ. மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கையன்றே.
வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே. புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படியன்று விள்ளும்படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடிக்குன்றில் ஒன்றிப் படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ. குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடுத்து குடி புக்கவாவி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகுமப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவயர் சூழ வந்து அஞ்சலென்பாய். நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே நாயகி நான் முகி நாராயணி, நாயகி நான் முகி நாராயணி.
கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. சரணம் அரண் நமக்கே. ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே.